Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு நூற்றி ஆறு ஏக்கர் லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, திருநெல்வேலி மாவட்டம், அதாவது நாகர்கோவில் டு திருநெல்வேலி போகிற வழியில் அமைஞ்சிருக்க நாங்குநேரி. இந்த நாங்குநேரி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். நாங்குநேரிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. லேண்ட் அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல செழிப்பான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆறை பாருங்கள், நம்ம லேண்டுக்கு முன்னாலே பெரிய ஒரு ஆறு ஓடுது. அது இல்லாமல் நம்ம லேண்டுக்குள்ளே கிணறு, குளங்கள், இபி ஃப்ரீ சர்வீஸ் அப்படின்னு எல்லா வசதிகளோடு தான் அந்த லேண்டு வந்திருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி நாலு சைடும் பாருங்கள், ஃபுல்லாக ஃபென்சிங். நம்ம லேண்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபென்சிங் போட்டிருக்காங்க, முள்வேலி அமைச்சிருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தற்சமயம் குறி அதாவது நூற்றி ஆறு ஏரில் ஏக்கரில் குறிப்பிட்ட, அதாவது அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ லேண்டு மட்டும் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. பாக்கி லேண்டெல்லாம் காலியாக தான் இருக்குது. ஸோ இதில் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு லேபர்ஸோ இல்லை ஓனர்ஸோ வந்தால் போனால் த தங்குற மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி எல்லாம் ரூம் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னாச்சுன்னா நம்ம லேண்டுக்கு முன் சைட்லேயும் உங்களுக்கு தார் ரோடு, லேண்டுக்கு பேக் சைட்லேயும் தார் ரோடு, லேண்டுக்கு முன்னாலேயும் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டில் பஸ் ரோடு தான், லேண்டுக்கு பின்னாலேயும் பஸ் ரோடு தான். ஸோ டாரஸ் எல்லா எல்லா வண்டியும் வரக்கூட மாதிரி தான் ஒரு பெரிய ரோடுகள் தான் இருக்குது. ஸோ அழகான ரோடுகள் அமைஞ்ச ஒரு நல்ல ஒரு அலம செழுமையான ஒரு பூமியை தான் காணிக்கிறோம். இப்போ தண்ணி நீங்கள் பார்த்தீங்க, கிணறு கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிணறு இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இபி ஃப்ரீ சர்வீஸ் அப்படின்னாச்சுன்னா த்ரீ பேஸ் லைன்லாம் உள்ளே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வயல். வயல்னு சொல்லியாச்சுன்னா நெல் பயிரிட்டுருக்காங்க. இந்த நெல் வந்து அவங்களால அதை அவங்க சக்தி தகுந்த மாதிரி அவங்க பயிரிட்டுருக்காங்க. பாக்கி லேண்ட் எல்லாமே காலியாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணலாம், இல்லைன்னா சோலார் சிஸ்டம் அமைக்கலாம், இல்லைன்னா விண்டு ஃபார்ம் அமைக்கலாம், இல்லைன்னா கம்பெனி. ஏன்னா முன்னாலேயும் பின்னாலேயும் உங்களுக்கு பெரிய ரோடுகள் அமைஞ்சதுனால கம்பெனி, அதாவது கம்பெனி அமைச்சு அவங்களுக்கு ஃபேக்ட்ரிஸ் அமைக்கலாம். என்ன எந்த பர்பஸுக்கும் எல்லா பர்பஸுக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நெல் பயிர், நீங்கள் பார்க்குறது இப்போல்லாம் நெல் பயிர் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஆல் பர்பஸ், எல்லா பர்பஸுக்கும் ஆகிறவங்க தான். ரேட் என்ன கேட்குறாங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபா, ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இவ்வளவு செழுமையான ஒரு லேண்டு தான். மறுபடியும் நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். மண் எல்லாம் செம்மண் தான், எல்லாமே உங்களுக்கு டாப் குவாலிட்டி லேண்டு. ஸோ அதனால் நீங்கள் நம்பி வாங்கலாம். நல்ல எல்லா பர்பஸுக்கும் யூஸ் ஆகிற ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம் நாங்குநேரி பக்கம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அருமையான லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.